பக்கத்துல வாங்கல. அதே போல நல்லா ஒரு தெய்வம் தெய்வம்னு கும்பிட்டு அந்த தெய்வம்லாம் வேடிக்கையா பார்க்குதுன்னு கேட்கறேன். வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. சொல்ற வார்த்தை புரியல. அதே போல நல்ல வார்த்தை ஒரு சுபாரியும் நடத்தி கொடுக்கணும்னு கேட்டு வந்திருக்கேன், நடத்தி கொடுத்துருவோம். வேணுமா வேணாமா? நான் வந்து அதை சொன்னேன், நடத்தி கொடுத்தாச்சு, நிம்மதி இல்லாம இருக்கேன்னு பதிலும் வச்சுட்டேன். கவனிச்சியா? சொல்ற வார்த்தை புரியல. ஆனா நல்ல வார்த்தை கேட்டோம், நானும் நிம்மதி இல்லாம இருக்கேன். சொல்ற வார்த்தை புரியல. இன்னைக்கு உடல் ரீதியான பாதிப்பு ஏற்பட்டு இன்னைக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அதே போல எங்களுடைய வருமானமும் இன்னைக்கு எல்லாமே எங்கள் கையை விட்டு போய்கிட்டு இருக்கு, எதுவுமே நிக்கிறது கிடையாது. சொல்ற வார்த்தை புரியுதா? ஆனா யாருமே எங்களை ஏறெடுத்து பார்க்கல. நல்ல வார்த்தை. யாரு யாரு சொல்ற புரியுதா? எல்லாம் உன் குடும்பத்துல இருக்க ஆளுகளே உங்களை இன்னைக்கு இப்படி தூக்கி அப்படி போட்டு வச்சிருக்கு. சொல்ற வார்த்தை புரியுதா? எனக்கு பதில் சொல்லப்படணும், எனக்கு அழுகக்கூடாது. என் பிள்ளை நீ அதுக்காக தானே வந்திருக்க, நான் சரியாகி கொடுக்குறேன். சொல்ற வார்த்தை புரியல? எல்லாத்தையும் நான் மாத்தி கொடுக்குறேன். இந்த அப்ப செஞ்சு கொடுத்தா போதுமா? நான் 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 சரியாகி கொடுக்குறேன்னு சொல்றேன். இந்த அப்பையும் செஞ்சு கொடுக்குறேன். நீங்க தெய்வம் தெய்வம் கும்பிட்டு அந்த தெய்வம்லாம் இப்படி கையை விரிச்சுக்கிட்டு இருக்கு. சொல்ற வார்த்தை புரியுதா? அதை நான் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டேனே, செஞ்சு கொடுக்குறேன், நான் செஞ்சு கொடுக்குறேன். இந்த அப்பே வர்றேன். சரிதானா? என்னை கூட்டு போவேன், என்னை கூட்டு போவேன். கண்டிப்பா இந்த அப்படி நல்லா வார்த்தை. வீட்டுக்கு அதாவது போன உடனே, எந்த ஊர்ல இருந்து வர்ற? நல்ல வார்த்தை. வீட்டுக்கு போன உடனே இதுல ஒரு சூடத்தை ஏற்று, வீட்டுக்குள்ள போகாத, வீட்டுக்கு முன்னால ஒரு சூடத்தை ஏற்று. சொல்ற புரியல? சூடத்தை ஏத்திட்டு அப்படியே திரும்பி நின்றுக்க. அதாவது வாசல் இப்படி இருக்குன்னா வாசலை பார்த்து சூடத்தை ஏத்து, ஆனா அப்படியே திரும்பி சொல்ற வார்த்தை புரியல. திரும்பிட்டு உன் குலதெய்வம் முன்னோர்கள் எல்லாரையும் கூப்பிடு. அதே போல உங்க நல்ல வார்த்தை, ஒரு பெண் தெய்வத்தை வழிபட்டீங்க, இன்னைக்கு அந்த பெண் தெய்வத்தை வழிபடாம கிடக்குறீங்க. ஏன் வழிபடாம இருக்கீங்க? நல்ல வார்த்தைகள் அந்த வீட்டுக்கு வர்றது இல்லையே. நல்ல வார்த்தைகள் மாண்டவளை வேற வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, அது சரியா வழிபடாம இருக்கீங்க. சொல்ற புரியல? அதோடைய தாக்கம் உங்க குடும்பத்துக்கு நிறைய இருக்குடா. சொல்ற புரியல? அதனால நீங்க அதையும் நல்லா மனசுல வேண்டி வேண்டிக்க, நல்லா வேண்டிக்க, திரும்பிக்க, கேட்டுக்க, என்ன வேணாலும் கேளு, என்ன வேணாலும் கேட்கலாம், எல்லாமே கேளு. கேட்டு முடிச்சுட்டு அப்படியே நல்லா திரும்பிக்க, மறுபடியும் திரும்பிக்க, நேரா வீட்டுக்குள்ள போ. எல்லாரும் பின்னால் ஓடியாந்துருவாங்க. இந்த கனியில நான் இருப்பேன் சொல்ற. அதனாலதான் இதை செய்ய சொல்றேன். சொன்ன வார்த்தை புரியுது இல்ல? மறந்துடக்கூடாது. ஏன்னா இந்த கனியில நீ வந்து என்னை வச்சு கூப்பிடும் போது எல்லாரும் வந்துதான் ஆகணும். சொல்ற புரியல?
பொதுவாக இருக்கு சாமி.
நான் நான் அது சரியாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேனடாத்தா.
தாங்க முடியல.
நான் செஞ்சு கொடுக்குறேன், என்கிட்ட அழுகாதேன்னு சொல்லிட்டேனே. நான் தான் தீர்த்து வைக்கிறேன், எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டேனே. நான் சரியாகி கொடுக்குறேன், இந்த அப்பன் சரியாகி கொடுக்குறேன்னு சொல்லி அதுக்கு தான் என்னை கூப்பிட்டு போவேன்னு கேட்டேன். நான் பார்த்துக்கிறேன். சரிதானே? உங்களை நல்லா வாழ வச்சு உங்க குடும்பத்துக்கு எந்த ஒரு தடை இல்லாம யாராவது தடையை ஏற்படுத்திடுவாங்களா எல்லாத்தையும் நான் நீக்கி கொடுக்குறேன். உங்க குடும்பத்துல உங்க பிள்ளைங்களாலே கூட நிம்மதி இல்லாம தான் இருக்கிறீங்க. சொல்ற வார்த்தை புரியல? எல்லாருமே உதவி விட்டு இருக்காங்க இன்னைக்கு. சொல்ற வார்த்தை புரியுதா? எல்லாத்தையும் வாங்குறதெல்லாம் வாங்கி பறிச்சுட்டாங்க. நல்ல வார்த்தை கேட்டணும். ஆனா நம்ம கேட்கறத நம்மளுக்கே கொடுக்க மாட்டாங்க. சொல்ற வார்த்தை புரியுதா?
சரியாக்கி தரேன். சொல்ற வார்த்தை புரியல, ஒன்றும் கவலையப்படாது. நான் சொன்னதை செய். அப்படியே நேராக வீட்டுக்குள்ள போ. வீட்டுக்குள்ள போயிட்டு வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலையும் காட்டிடு. அதே போல இது மூணு ஒன்றா இருக்கும், மூணா இருக்கும். ரெண்டுல மட்டும் குங்குமம் தடவிக்க, ரெண்டுல மட்டும் ஒன்னு நிரசம் தண்ணியில இருந்து வீடு பூரா தெளிச்சுக்க. அந்த குங்குமம் தடவுனது. இன்னொன்று குங்குமம் தடவை இருக்கு இல்லையா, அதை வீட்டு வாசல்ல தெளிச்சுக்க. ஒன்று மீதி ஒன்று இருக்கு இல்லையா, அதை சாப்பிட்றதுக்கு குடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்க. மறந்துடக்கூடாது. எல்லாமே ரெண்டு நாளைக்கா இருக்கணும். அதாவது குடிக்கிறது சாப்பிட்றது மட்டும். அதை போன உடனே செஞ்சிரு. இதை புடி. இதை நீ வீட்டு நிலையில மஞ்சள் துணியால கட்டி வீட்டு நிலையில கட்டு. அதாவது அதுல குங்குமத்தை தடவி வெளிப்பார்வைக்கு தெரியிற மாதிரி கட்டு. நீ எப்படி போட்டு வச்சிருக்க இல்லையா நல்லா குங்குமம் பெருசா, இது மாதிரி அதுல பெருசா தடவி வெளியில தெரியிற மாதிரி வை. மறந்துடக்கூடாது, வெளியில தெரியிற மாதிரி இருக்கணும். சொன்ன வார்த்தை புரியல? இதை புடி. இதையும் நரசம் தண்ணியில இருந்து வீடு பூரா தெரியும். கோமையை வாங்கிக்க, கைப்படாம வீட்டுல தெரியும். மறந்துடக்கூடாதா? இதையும் நரசம் தண்ணியில இருந்து வீடு பூரா தெரியும். அதே போல உடல் ரீதியான பிரச்சனை சரியாக கொடுக்குறேன்னு சொல்லிக்க. அதே போல நல்ல வார்த்தை இழந்ததெல்லாம் மீட்டு கொடுக்குறேன்னு சொல்லிக்க. அதே போல நல்ல வார்த்தை உங்க குடும்பத்தை முன்னேற்றம் ஏற்படுத்திக்க. முக்கியமா நல்ல வார்த்தை கேட்டு நீங்க நல்லா இருப்பீங்க. போதுமா? போயிட்டு வா.